இன்று எப்படியாவது உன் அப்பன் என்னுடைய வார்த்தையை நீ கேட்டுவிடு. நாளை உன்னுடைய இல்லத்தில் இருந்து நல்ல செய்தி ஒன்று உன்னை தேடி வரப்போகிறது என்பதனை கற்றுவிட்டு இப்பொழுது நான் இப்பொழுது இதனை தெரிவிக்கின்றேன் என்பதனை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற நாடகங்கள் மேலும் மேலும் உன்னை வலிமைப்படுத்தி கொண்டே இருக்கின்றது. எல்லாவற்றையும் என்ன என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்காக என்றென்றும் நான் வருகின்றேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் உனக்கு நடத்துகின்ற அத்தனை விஷயங்களுக்கு பின்னாலும் ஒரு காரணம் காரியம் நிச்சயமாக உண்டு. ஏதாவது ஒரு வழியில் உன்னை இந்த வாழ்க்கை இருக்கின்ற பிரச்சனைகளிலிருந்து மீட்டெடுக்க இப்பொழுது வந்து கொண்டிருக்கின்றேன். எந்த இடத்திலும் எந்த சந்தர்ப்பத்திலும் உன்னுடைய வாழ்க்கையினை நீ தவற விட்டுவிடக்கூடாது. உன்னை ஆற்றி படைக்கின்ற துரோகம் ஒருபோதும் உன்னை பார்த்துவிடக்கூடாது. எதிரிகளும் துரோகிகளும் வாழ்க்கையில் இருப்பது உண்மைதான். அது இருக்கவும் வேண்டும். எதிரிகள் இருந்தால்தான் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று தூண்டும். இதையெல்லாம் என் பிள்ளை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள பல முறை பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கும் பொழுது எல்லாவற்றும் ஒரு சேர பார்த்துவிட்டால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் இவர்கள் மேலும் மேலும் உன்னை பெரிய அளவிற்கு துன்பப்படுத்தி கொண்டிருக்கின்றது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று என் பிள்ளை யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான மிக பெரிய நம்பிக்கையை கொடுக்க வந்திருக்கின்றேன். உனக்கு நல்லது நடக்க வேண்டிய தருணம் வந்துவிட்டது. மேலும் மேலும் இந்த சூழ்நிலை எல்லாம் மாறி இந்த நிலைகள் எல்லாம் தாண்டி உனக்காக மிக பெரிய வெற்றியினை நீ நிறைவாக பெற வேண்டும் என்பதனை உன் அப்பன் நான் உறுதியாக முடிவெடுத்து விட்டேன். நான் நினைத்து விட்ட பிறகு அது இதுதான் இப்படித்தான் என்று சொன்ன பிறகு நான் உன் வாழ்க்கையில் அதை நிறைவேற்றி கொடுக்கும் வரை ஓய்ந்து விட மாட்டேன். இந்த துரோகங்களை எல்லாம் நீ நிச்சயமாக அடையாளம் காண வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. இந்த துரோகம் உன் வாழ்க்கையில் நடத்திய விஷயங்கள் எத்தனை அளவிற்கு உன்னுடைய மனதினை காயப்படுத்தி இருக்கின்றது என்பதனை நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பல சந்தர்ப்பங்கள் உனக்கு வந்ததெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ளாமல் விட்டு விட்டாய். உனக்கு கிடைத்த வாய்ப்புகளை நீ தவற விட்டு அதனால் இதையெல்லாம் அவர்கள் அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டார்கள். அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையினை மேலும் மேலும் பல இன்னல்கள் உனக்கு உருவாக்கி கொடுக்கத்தான் இவர்கள் துணிந்தார்கள். இதை என் பிள்ளை நீ சரியாக உணர்ந்து விட்டது உண்மை என்றால் இனி எப்பொழுதும் உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை உனக்கு மிக பெரிய நம்பிக்கையை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். என்ன நடந்தாலும் உன்னோடு இருக்கின்ற உன் அப்பன் எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு விலகாத இந்த அப்பன் உன்னுடைய துரோகியின் இல்லத்தில் இருந்து ஒரு நல்ல செய்தி கொண்டு வருவதற்கு காரணம் நீ சந்தோஷப்பட வேண்டும் என்பதற்காகத்தான். அவர்கள் கஷ்டப்படுகிறார்கள் என்பதனை வெளிப்படுத்துவதற்காகத்தான். உன் துரோகம் அழியப் போகிறது என்பதற்கான துரோகத்தை வாழ்க்கையில் யார் செய்தாலும் அதன் இறுதி முடிவாக அவர்களுக்கு என்ன தண்டனை கிடைக்கும், இதிலிருந்து என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதனை நிச்சயமாக உணர வேண்டும் அல்லவா? எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு இந்த துரோகம் உன் வாழ்க்கையில் வந்தது. உன்னை பல விதங்களில் பல பிரச்சனைகளை கொடுத்து ஆட்டி படைத்தது. உடனிருந்து கொண்டே உனக்கு இவர்கள் கொடுத்த இன்னல்களும் உன் வாழ்க்கையை பற்றி அத்தனை விஷயங்களையும் மற்றவர்களோடு பகிர்ந்து கொண்டதை என் பிள்ளையினால் ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு உண்மையாக இப்பொழுது இருக்கின்றது. மனதளவில் என் பிள்ளை அதை நினைத்து நினைத்து வருத்தப்படுகின்றாய். எப்படி இந்த வாழ்க்கையில் இருந்து நாம் இவர்களை எல்லாம் தள்ளிவிடப் போகின்றோம் என்று தெரியாமல் நீ விழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றாய். இங்கு நின்று இந்த நேரம்தான் உனக்கு உன் அப்பனுடைய வார்த்தை செவி வந்து சேரும். அப்பன் அவர்களை உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து ஒதுக்கி வைக்க சொன்னேன். நீயும் அதனை சரியாக செய்துவிட்டு உன்னை மேலும் மேலும் இவர்கள் தொந்தரவு செய்துவிட முடியாதபடிக்கு இவர்களை உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து நீ விலக்கியும் வைத்து விட்டாய். எதையும் தாண்டி உனக்கு இவர்கள் மேலும் பல கஷ்டத்தை கொடுக்க நினைக்கிறார்கள் என்றால், எதையுமே இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் செய்துவிட வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்றால் அதற்கு இந்த அப்பன் அனுமதி கொடுப்பேனா? எத்தனையோ வாய்ப்புகளை அவர்கள் நான் கொடுத்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து விலக சொல்லி எத்தனையோ சந்தர்ப்பங்கள் அவருக்கு உருவாக்கி கொடுத்திருக்கின்றேன். உனக்கு நான் துணையாக இருக்கின்றேன் என்பதை உணர்ந்து இந்த அப்பனுடைய துணை இருக்கும்போது எந்த ஒரு தவறுகளையும் இந்த வாழ்க்கையில் நீ செய்யக்கூடாது. அதிலும் குறிப்பாக என்னுடைய பிள்ளை எந்த ஒரு துரோகத்தையும் நீ செய்துவிடக்கூடாது. அவர்களால் அந்த விஷயத்தை சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை. தண்டனை விடியலில் அவர்கள் இல்லத்தில் இருந்து வரக்கூடிய செய்தி அவருக்கு பேர் என்பதை உறுதிப்படுத்துவதாக இருக்கப் போகிறது.
எல்லா மகிழ்ச்சியையும் நீ ஒரு சேர பெற்றுக்கொள்ள வேண்டும். எல்லா விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் உன்னை மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும். எந்த நிலையிலும் கடந்து நீ உனக்கான வாழ்க்கையை நிறைவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டாலே போதும். உனக்காக நான் இருப்பதை நிச்சயமாக உன்னால் என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். என் பிள்ளையின் கஷ்டம் கவலையோடு நீ இந்த வாழ்க்கை உனக்கு தெளிவுபடுத்த வேண்டி நீ செய்கின்ற அளவும் மேலும் உனக்கு பெரிய பல மொழிகளை உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரத்தில் எல்லாம் நீ எதையும் நினைக்கும் வருத்தப்பட வேண்டாம். உன்னோடு நான் பயணிக்கின்ற இந்த தருணங்கள் எல்லாம் நீ எந்த ஒரு விஷயத்திற்காகவும் வருந்தி நிற்க வேண்டாம். நிச்சயமாக அழியும் துரோகம் நீண்ட நாள் இப்படியே இருந்துவிட முடியாது. என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஏற்படுத்திய ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு பல துன்பத்தை கொடுத்திருக்கின்றது. இந்த வாழ்க்கை உனக்கான பல மன நிறைவை கொடுக்க விடாமல் பலவிதமான கஷ்டத்தை உனக்கு கொடுத்திருக்கின்றது. இந்த கஷ்டத்தில் இருந்து மீண்டு வந்து நீ உன் வெற்றியை அதிகமாக பெறுவதற்கு பல முயற்சியை செய்து பல ஓரளவு வாழ்க்கை இந்த நிலையில் இருந்து உன்னை தாழ்த்திவிட இந்த நிலையில் இருந்து செய்கின்றார்கள் என்றால் இனி இவர்கள் அழிவு உறுதியாக மாறிவிட்டது. என்ன சொல்கிறார்கள், என்ன செய்தார்கள் என்று நினைக்கிறாய்? என் குழந்தையே, என் தங்கமே, எதை நடக்க வேண்டும் அதை உன் வாழ்க்கையில் மாற்ற வேண்டும். அதை நான் மீண்டும் மீண்டும் உனக்கு உறுதியாக எடுத்து சொல்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு எப்பொழுதும் கிடைக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டாலே போதும். நடக்கக்கூடிய விஷயத்தை நீ நல்லபடியாக உன் வாழ்க்கையில் மாற்றி விடுவாய் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சார்ந்து வருகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக பெற்றுக்கொள்வாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் இனி உனக்கு நான் தரக்கூடிய வெற்றி எப்பொழுதும் நீ நினைத்து நினைத்து பெருமகிழ்ச்சி அடையக்கூடிய வெற்றியாகத்தான் இருக்குமே தவிர ஒருபோதும் உன்னை காயப்படுத்தினால் என் பிள்ளை துரோகத்தில் உன்னுடைய இல்லத்தில் இருந்து ஒரு செய்தி வர வேண்டும் என்றால் அதுவும் நல்ல செய்தியாக இருக்க வேண்டும் என்றால் என்ன தெரியுமா? இவர்கள் உனக்கு செய்த தவறு உனக்கு உன்னிடத்தில் மன்னிப்பை கேட்க வருவதற்காகத்தான் இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் இவர்கள் எந்த ஒரு விஷயத்தை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்த நினைத்தார்களோ அந்த விஷயத்தை எல்லாம் அவர்களின் வாழ்க்கையில் நடத்திவிட்டது என்பதனை உணர்த்திவிக்க கூடிய ஒரு செய்தியாக இருக்கும். துரோகம் செய்தவர்களுக்கு எல்லாம் இவர்கள் மிக பெரிய பாடமாக இருப்பார்கள். யாரும் நாம் எந்த துரோகத்தையும் நடத்தக்கூடாது என்பதின் இனிமேலாவது இவர்களின் நிலை கண்டு மற்றவர்கள் புரிந்து கொள்ளட்டும். என் குழந்தையே, வா, இப்பொழுது வர இருக்கின்ற அன்பு நான் என்றும் உனக்கு உறுதுணையாக இருந்து உன்னை ஆட்டி படைக்கின்ற பிரச்சனைகளில் இருந்து உன்னை மீட்டெடுத்து வந்து கொண்டிருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் நிம்மதி உனக்கு கிடைத்துவிடும். அந்த நிம்மதியை நான் உனக்கு முழுமையாக கொடுக்க நினைக்கின்றேன். இந்த நிம்மதியை பெற்றுவிட்டால் போதும் என் பிள்ளையே, இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நினைத்தது போல அத்தனை விஷயத்தையும் பெற்று விடுவாய். உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா துன்பங்களையும் உன்னை விட்டு விலகி உன்னை ஆட்டி படைக்கின்ற அத்தனை கஷ்டங்களையும் உனக்கு நிச்சயமாக கஷ்டங்களை கொடுக்காமல் உன்னை விட்டு விலகி சென்றாலே போதும். எதிர்பாரக்கூடிய நாட்களில் நீ நினைத்ததையெல்லாம் நிச்சயமாக அடைவாய் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. நம்பிக்கை கொண்டு என் பிள்ளை நீ என்னை நோக்கி வா. உனக்கு மனதில் கஷ்டங்களும் கவலைகளும் வரும் பொழுது எல்லாம் வருகிறது என்று சொல்லி அந்த நொடியை உன்னுடைய மனதுக்குள் இருக்கின்ற குழப்பங்களை எல்லாம் நீக்கிவிடு. சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கை உனக்கு புதிதாக கிடைத்தது போல தோன்றும். எல்லா விஷயமும் உனக்கு பேரின்பத்தை நிச்சயமாக கொடுக்கும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் என் பிள்ளை இனிமேல் எதற்கும் கலங்காதே. எந்த விஷயத்திற்கும் நீ தயங்கி நிற்காதே. முழு மனதோடு முன்னேறி வந்து கொண்டே இரு. உன்னை நான் நிச்சயமாக வழி நடத்துவேன் என்பதை உனக்கு மிக பெரிய புரிதலாக இருக்கும். உன்னை என்றென்றும் நான் காப்பாற்றுவேன் என்பது உனக்கு புரிந்துவிட்டால் போதும். கனவிலும் நினைத்துவிட முடியாத அளவிற்கு நன்மைகள் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதனை என் பிள்ளை நீ தெரிந்து கொள்வாய். விடுகின்ற பொழுது வெற்றி பொழுது இந்த அப்பன் உன்னை தேடி வருகின்ற பொழுது எந்த நிலையிலும் உனக்கு துன்பம் வராமல் இருந்து உன்னை பாதுகாக்கிறது என்று. அதனால் எந்த சூழ்நிலை சட்டென்று என் பிள்ளை வருத்தப்படாதே. நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்குதான் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக நல்ல பதிலை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். மற்ற மனிதர்களுடைய எண்ணங்களால் உன் வாழ்க்கை ஒருபோதும் நீ மாற்றிவிடாதே. உன்னுடைய வாழ்க்கையினை நல்லபடியாக வாழ பழகு. நிச்சயமாக அத்தனை நல்ல விஷயங்கள் உனக்கு நல்ல மாற்றத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். உனக்கு நடப்பது எல்லாம் என்றென்றும் உனக்கான பெரும் மகிழ்ச்சியை கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் செல்ல குழந்தையே, இந்த துரோகிகளிடத்தில் இருந்து நீ எப்படியும் இந்த வாழ்க்கையில் தப்பித்து விட வேண்டும். இந்த துரோகம் செய்கின்ற எண்ணங்களை கொண்டவர்கள் எல்லாம் ஒரு நாளும் அவர்களுடைய எண்ணங்களில் இருந்து அவர்கள் எந்த ஒரு வெறுப்பையும் ஏற்படுத்திவிட மாட்டார்கள். எல்லாம் உன் அப்பன் உறுதுணையாக இருந்து நான் உனக்காக எல்லாவற்றையும் செய்து கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த அப்பனுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.